கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம், John four forty two. அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். என்ன ஒரு ஆனந்தமான வசனம் பாருங்க. இந்த ஸ்திரீயினுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து சேருகிற அந்த சமாரியா பட்டணத்தார் என்ன சொல்றாங்க? ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஸ்திரியே, நீ சொன்னதை கேட்டோம், உன் சொல்லுனால மாத்திரம் அல்ல, ஏன்னா இப்ப நாங்களே அவர்கிட்ட இருந்து கேட்டுட்டோம், அவருடைய உபதேசத்தை நாங்களே அவர்கிட்ட இருந்து கேட்டுட்டோம், அவர்தான் மெய்யாக கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்று சொல்லக்கூடியதாக. ஏன்னா இன்றைக்கு நம்ம வந்து எப்படி இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து பிரசங்கம் பண்ற வரைக்கும் அவர்கள் ஒரு இரட்சகரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன் என்று அவர்கள் சொன்ன காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதற்கு பின்பாக நம்ம வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கையில் பதினேழாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காரியம் என்ன, பெரேயா பட்டணத்துல உள்ள மக்கள், அந்த பட்டணத்தார் என்ன பண்ணாங்க? பதினோராவது பனிரெண்டாவது வசனம் பாருங்க. அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயர் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அதனால் அவர்களில் அநேகம் பேர் கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள். என்ன, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உடனே அந்த வார்த்தை சரியா இல்லையா என்று சொல்லி அவர்கள் எல்லோரும் அந்த வார்த்தையை வேத வசனத்திற்கு ஒத்ததாய் இருக்கிறதா என்று பார்த்து அதன் பிரகாரமாய் அவர்கள் தேவனை பற்றும் விசுவாசத்தில் வளர்ந்து தேவனை பற்றி கொண்டு வாழ்ந்தார்கள். இப்போ இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்க எப்படி இதை இது பண்ண முடியும், கடைபிடிக்க முடியும்? அன்றைக்கு அவங்க வசனத்தை கேட்டு ஆண்டவரோட வசனத்தை கேட்டோம் அதனாலன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுக்கு அந்த வசனத்தை எப்படி நீங்க கைப்பிடிக்க முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நான் ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதற்காகவே வானத்திலிருந்து கீழிறங்கி வந்தேன் என்று யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தெட்டாவது வசனத்தை சொல்றாரு. அதே ஆண்டவர் யோவான் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல என்ன சொல்றாரு? இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி. என்ன, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில எதற்காக அனுப்பப்பட்டாரோ அதே போல நீங்களும் நானும் அனுப்பப்பட்டிருக்கிறோம். அதாவது ஆண்டவர் எப்படி வந்து அங்கு பிரசங்கம் பண்ணி அவர் மேல் விசுவாசம் வைத்து அவர்கள் நித்திய ஜீவனை பெறுவதற்கு காரியங்கள் செய்தாரோ, அதே போல தேவனுடைய நாமத்தின் மேல் பெரிய அவர்கள் பற்றுதல் வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர்கள் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதே யாரு? ஆண்டவருடைய சித்தம். அதை நிறைவேற்றத்தான் நீங்களும் நானும் இந்த பூமியில வந்திருக்கிறோம். ஏன்னா பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுப்பிச்சார். அப்ப என்னன்னா, நம்மளுடைய பிரசங்களை கேட்கிறவங்க என்ன சொல்ல வேண்டும்? மெய்யாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உலக இரட்சகர் என்று அவர்கள் அறிக்கை செய்யக்கூடியதா. நீங்க நல்லா பிரசங்கம் பண்றீங்க, நீங்க நல்லா வார்த்தையை சொல்லி கொடுக்குறீங்க, நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்கன்னு சொல்றது இல்லை. நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? நம்ம பிரசங்கங்களை கேட்கிற ஒவ்வொருத்தரும் மெய்யாகவே இயேசு கிறிஸ்து தான் உண்மையான உலக இரட்சகர் என்று அறிக்கை செய்யக்கூடியதாக நம்மளுடைய பிரசங்கங்கள் மற்றவர்கள் மேல் தாக்கங்களை உண்டு பண்ண வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, நம்மளுடைய அழைப்பு என்ன? நம்மை நம்முடைய பிரசங்கங்களை நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அப்போ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? வல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இதை உங்க எங்கெல்லாம் சென்று பிரசங்கம் பண்றாங்களோ அங்கெல்லாம் அந்த பிரசங்கத்தை கேட்டு இயேசுவே மெய்யான தேவனுடைய குமாரன், அவர்தான் உலக இரட்சகர் என்று மக்கள் அறிக்கை செய்யக்கூடியதான ஒரு தேவ கிருபை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து என்னும் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை காலை சந்திப்போம். ஆமேன்.